வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதான டிரைக்கோடெர்மா விரிடி பற்றி விரிவாக பார்ப்போம். இது என்ன, எப்படி பயன்படுத்துவது, எந்த பயிர்களுக்கு ஏற்றது மற்றும் அதன் நன்மைகள் என்ன, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் காணலாம். டிரைக்கோடெர்மா விரிடி என்பது ஒரு பயனுள்ள பூஞ்சை. இது இயற்கையாக மண்ணில் காணப்படுகிறது. இது ஒரு உயிர் பூஞ்சை கொல்லி மற்றும் வளர்ச்சி தூண்டியாக செயல்படுகிறது. இது தாவரங்களின் வேர்களில் வாழ்ந்து தீங்கு விளைவிக்கும் பூஞ்சைகளை கட்டுப்படுத்துகிறது. இதன் முக்கிய பயன்கள்: வேர் மற்றும் மண் வழியாக பரவும் கிழங்கழுகல், வேரழுகல், வாடல், செவ்வழுகல் மற்றும் இலை உதிர்தல் போன்ற நோய்களை கட்டுப்படுத்த உதவுகிறது. தீங்கு விளைவிக்கும் பூஞ்சானங்களின் செல் சுவர்கள் கைட்டின் என்ற வேதிப்பொருளால் ஆனது. இவற்றை சிதைக்கும் தன்மை உள்ள கைட்டினேஸ் என்ற நொதியை உற்பத்தி செய்து தாவரங்களை நோயிலிருந்து பாதுகாக்கின்றது. தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. ரசாயன உரங்களின் தேவையை குறைக்கிறது. பரிந்துரைக்கப்பட்ட பயிர்கள்: எல்லா விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தும் அளவு: திரவ வடிவில் ஒரு ஏக்கருக்கு அரை லிட்டர் முதல் 1 லிட்டர் வரை பயன்படுத்தலாம். திடவடிவில் ஒரு ஏக்கருக்கு 3 கிலோ முதல் 5 கிலோ வரை பயன்படுத்தலாம். விதை நேர்த்திக்கு 1 கிலோ விதையை 10 கிராம் ட்ரைக்கோடெர்மா உடன் கலந்து பயன்படுத்தலாம். டிரைக்கோடெர்மா விரிடின் நன்மைகள்: இயற்கையான முறை, வேதிப்பொருட்கள் தேவையில்லை. பூஞ்சை நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. மண் வளத்தை அதிகரிக்கிறது. பயிர் மகசூல் அதிகரிக்க செய்கிறது. நண்பர்களே, உங்கள் பயிர்களை ஆரோக்கியமாக வளர்க்க டிரைக்கோடெர்மா விரிடி பயன்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற உயிர் விவசாய தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.